புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை அட்டூழியம். அத்தியாவசிய தேவைக்கு சென்ற வாகன ஓட்டிகளிடம் 500 முதல் 2000 வரை அபராதம் விதிப்பு, பொதுமக்கள் கொந்தளிப்பு. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. மேலும் வார இறுதி நாட்களில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களில் உள்ளூர் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் புதுச்சேரிக்கு படையெடுக்க துவங்கி வருகின்றனர். இதனால் மேலும் போக்குவரத்து நெரிசல் அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. நகரின் முக்கிய பிரதான சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டிருந்தாலும் போக்குவரத்து போலீசார் பெருமளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடாமல் தங்கள் இயல்பான வேலைகளை செய்து வருகின்றனர். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனம் மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களின் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அவர்களிடம் வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு முறை எதிர்க்கட்சிகள் கடுமையாக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் காவல்துறை அதனுடைய செயல்பாட்டில் விட்டுவிடுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி இசிஆர் சாலை லாஸ்பேட்டை லதா ஸ்டீல் அருகில் 4 முனை சந்திப்பு உள்ளது. இந்த சந்திப்பில் பிரதான முக்கிய கடைகள் அமைந்துள்ளது. இந்த கடைகளுக்கு பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் மற்றும் ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் எடுப்பதற்காகவும் பொதுமக்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் மாலையில் போக்குவரத்து காவல்துறையினர் அப்பகுதியில் வசூல் வேட்டையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அப்பொழுது அங்கு வருகை தந்த பொதுமக்களிடம் இருசக்கர வாகனம் மற்றும் 4 சக்கர வாகனத்தை நிறுத்தி 500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை அபராதம் விதித்து உடனடியாக கட்ட வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் கொந்தளித்த வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்கள் அத்தியாவசிய தேவைக்காகவும் பணம் எடுப்பதற்காகவும் ஏடிஎம் வந்தால் நீங்கள் இதுபோன்ற அபராதம் விதித்தால் நாங்கள் என்ன செய்வது என்று காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அவ்வழியாக வந்த ஆட்டோ மற்றும் உயர் அதிகாரிகள் தெரிந்த நபர்கள் அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு சாமானிய மக்களை அபராதம் விதித்து போக்குவரத்து காவல்துறையினர் அட்டூழியத்தில் ஈடுபட்டதால் பொதுமக்களிடையே கொந்தளிப்பு ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தை காவல்துறை அமைச்சரும் புதுச்சேரி முதலமைச்சரும் உடனடியாக தலையிட்டு சாமானிய மக்களுக்கு அபராதம் விதிப்பதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.